அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். செவ்வாய்க்கிழமை அதுவுமா கிருத்திகை நாளைக்கு வருது. பல வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னுடைய சேனல்லையே எத்தனையோ வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிருத்திகைக்கு இப்படி பண்ணுங்கள், சஷ்டிக்கு இப்படி பண்ணுங்கள் அப்படின்னு முருகருக்காக நம்ம எவ்வளவோ சொல்லியிருப்போம். நிவேதனமாக பண்ண சொல்லியிருப்போம், இல்லை முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை எழுத சொல்லியிருப்போம், இல்லை ஓம் சரவணபவ அந்த மாதிரி ஆறு நாள் எழுத சொல்லுவோம். எத்தனையோ விஷயம் பண்ணியிருப்போம். ஆனால் இது நான் சொல்கிறது வந்து அந்த சுழு ஆத்மான்னு சொல்கிறத பற்றி உங்களுக்கு ஒரு புரிதல் இல்லாமல் இருக்குது. அந்த சுழு ஆத்மாவை பற்றி உங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்குது இருக்குதுன்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இப்போ நான் இப்படி போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கிருத்திகை அன்னைக்கு முருகர்கிட்ட நீங்கள் இப்படி குலதெய்வம் இந்த மாதிரிலாம் போட்டேன்னா ஒரு ஐநூறு பேர் அறநூறு பேர் பார்த்துடுறீங்க. ஆனால் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் வீ உங்கள் பேய்கள்லாம் உங்களுடைய வீட்டை சுற்றி உங்கள் உறவுகள் சு சுற்றி ஒரு பேய் ரூபத்தில் ஒரு சுழு ஆத்மான்னு ஒன்று உட்காந்துங்குது அவங்க உடம்புல. ஆனால் அந்த பே அது போய் உட்காந்துருக்குது பார்த்தீங்களா, அவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க. இதுவே பெரிய கவர்மெண்ட்லேயே கூட ஒரு பெரிய ஆளாக இருக்கலாம், அவங்க சீஃப் மினிஸ்டராக கூட இருக்கலாம், இல்லை அவங்க ஒரு டாக்டராக இருக்கலாம், இல்லைன்னா அவங்க ஒரு பெரிய இதுவாக இருக்கலாம், ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம் அவங்களுக்கு. அது வந்து ரொம்ப ஒரு பட்டிக்காடு மாதிரி இருந்து ஒரு மாதிரி அடுத்தவங்க மேலே வயிற்றுச்சல் பட்டுன்னு இந்த க மண்ணை வாரி மற்றவங்க மேலே சபிச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளே தான் போய் இப்படிப்பட்ட சுழு ஆத்மாவில் தான் உட்காந்துக்கும். அவங்களுக்குள்ளே தான் போய் ஒரு இந்த மாதிரி இந்த, ஏன்னா அவங்க தானே நிறைய பேசுகிறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி படிப்பறிவும் இல்லாமல் கிராமத்தில் இருக்கிற ஒரு நல்ல பார்க்குறதுக்கு டிக்னிஃபைடாக இல்லாதவங்க தானே உங்களுக்கு வந்து இந்த பேய் பிசாசு ஆத்மா அதுக்கு மாந்திரிக பூஜை பண்ணுறது இதெல்லாம் வந்து அந்த ஆட்களோடு சம்மந்தப்பட்டு தான் நம்ம பார்க்குறோம். அதனால் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த இந்த மாதிரி சாமியை போயிட்டு கும்பிட்றது, முருகரை நினச்சா எல்லாம் நடந்துருன்றது. அப்போ முருகனுடைய கந்தசஷ்டி பாட்டில் உனக்கு பில்லி சூன்யம் ஏவல் ஒழியன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கவே தேவையில்லையே உங்களுக்கு முருகர் பாட்டில். அதில் முருகர் பா இதில் முருகர் கூட ஒரு விஷயம் சம்மந்தப்படுது. அதை வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டுறேன், ரீசெண்ட் டேஸில் நான் போட்டிருக்கேன். கன்னி தெய்வம்னு ஒன்று இருக்குது, அந்த சூரிய கர்மாவுக்கு சம்மந்தப்பட்டதே தான் இதுலேயும் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ அந்த மூணு நட்சத்திரம் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தோடு சம்மந்தப்படுது. அப்போ இது கூட நான் வச்சு அது உங்களுக்கு சொன்னேன்னா எக்ஸாக்டாக புரிஞ்சிடும். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு வியூவர்ஸ் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் சொல்கிறீங்க சரி, அந்த சுழு ஆத்மா சுற்றி நம்மளுக்கு இருக்கிற ஆத்மாவுக்கு உறவுகள்லையே அவங்க உடம்புல உட்காந்துருக்கோம், அது நம்ம வாழ்க்கையை கெடுக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு தான் நீங்கள் கேட்டுருக்கிறீங்க திரும்ப திரும்ப. அப்படியெல்லாம் டக்குன்னு சொல்யூஷன் கிட்ட ஓடிட முடியாது. அதுக்கு முதல்லயே அதுக்கே நூறு ஐம்பது பேர் கூட பார்க்கறதில்ல. நான் அந்த சுழு ஆத்மா பற்றி போட்டாலே ஐம்பது பேர் நூறு பேர் கூட பார்க்கறதில்ல. அது விஷயம் புரியாமல் நான் அது சொல்யூஷன் அவ்வளோ சுலபமாக, அது அவ்வளோ சுலபம் கிடையாது அது. அதனால தான் சுழு ஆத்மான்னு பேருக்கு தானேன்னு தெரில. அது அந்த அந்த விஷயம் சுழு ஆத்மானே நான் உங்களுக்கு புரியறதுக்காக தான் சொல்கிறேன். சொல்லப்போனால் அதுக்கு என்ன பேருன்னெலாம் எனக்கு தெரியாது. ஒரு உடம்புக்குள்ளே நேச்சுரலாக நம்ம பிறக்கும்போது ஒரு ஆத்மாவோட இந்த ஜென்மத்தில் பிறக்கும் பார்த்தீங்களா, அது இல்லாமல் இன்னொரு ஆத்மா வந்து உட்காரும். அது எப்படி உட்காரும்னா இந்த நட்சத்திர பேஸில் உட்காரும், சும்மா உட்காராது. வந்து உங்கள் சொந்த நீ யாரையோ ஒருத்தர் உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிக்காது, அது உள்ளே தான் சுழு ஆத்மா இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிக்கூடாது. அது சுழு ஆத்மா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தெரியணுன்றதுக்கு தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் சொல்லிகிட்ருக்கேன்.
இப்போ நான் ஒரு புக்காக போட்டேன், நான் ஒரு அதுக்காக ஒரு புக்கே பப்ளிஷ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நீங்கள் அது புரிஞ்சுக்கிறீங்களா புரிஞ்சிக்கலையாலாம் தெரியாது. வீடியோவாக போட்டால் தான், நீங்கள் இந்த மாதிரி போட்டால் ஒரு கிருத்திகைக்கு ஒரு பூஜை பண்ணுற விஷயம் போட்டால் தான் உங்களுக்கு அது வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகுதோ தவிர அந்த விஷயத்தை புரியாதனால தான் நீங்கள் அதை பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால் ஐம்பது பேர் அறுபது பேர் தான் அதை பார்க்குறீங்க நீங்கள். ஆனால் உங்களுக்கு அதுக்காக வேண்டி பில்லி சூன்யத்துலலாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அப்படியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி அடுத்த நாள் தான் நம்ம வாழ்க்கை கெடுது, அடுத்தவன் நம்மளை சபிக்கிறான், அந்த சாபத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அதெல்லாம் காந்தாரி சபிச்சாலே அது வந்து கிருஷ்ணர் ஏற்றுக்கிற, கிருஷ்ணரே ஆமாம் அப்படி தான் சபிச்சா சபிச்சுக்கோன்னு ஏற்றுக்கிற மாதிரி ஆகிப்போகுது பாருங்கள். அவரால் முடியும், நான் சுதர்சன சக்கரத்தை யூஸ் பண்ணி நான் வந்து அவங்கள எதிர்ப்பேன்னு சொல்கிறாரு, என்னால் அதை முழி முறியடிக்க முடியும். இருந்தாலும் அந்த அப்படியே அந்த சாபம் பழிச்சதாகவே இருந்துட்டு போட்டோன்னு கிருஷ்ணர் விடுறாரு பற்றியா காந்தாரியை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு நீங்கள் பண்ணலன்னாலும் மற்ற கடவுள்கள் உங்களுக்காக சில சாபங்கள் பழித்து விட்டு போகட்டும்னு சில கடவுள் பண்ணுறாங்க. இப்போ உங்களை யாரோ ஒருத்தர் சபிக்கிறாங்கன்னா அந்த சபிக்கிறதுல இந்த ஒரு நியாயங்குதுன்னா ஏன் கிருஷ்ணர் வந்து இவரை அந்த காந்தாரி வந்து சரி சபிச்சுட்டு போட்டோன்னு சொல்கிறார். அவர் அவர் எத்தனை முறை போய் போருக்காக போயிட்டு வந்து வேணாம் சமாதானமாக போங்க, எல்லா உயிர்கள் பலியாகும், வேணாம் வேணாம் வேணான்னு சொன்னால் அந்த துரியோதனை பயப்படவே இல்லை. கிருஷ்ணரையே சிறை பிடிச்சி சங்கிலியால் கட்டி போட்டு சிறை பிடி பிடிக்கணும்னு சொல்லி கிருஷ்ணர் மேலே பயமே இல்லை. அப்புறம் போய் கூட அவங்கள கேட்கும் போதெல்லாம் கிருஷ்ணர் என்ன பண்ணுவார்னா, நான் என்னுடைய படைபலம் நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறேனோ அந்த துரியோதனன் ஒரு மெ மென்டல் மாதிரி இருக்கிறான்றதுக்கே அவர் நிறைய சொல்வார். நான் முதல்ல யார் கண்ணை திறந்து பார்க்கறனோ, எப்போ நான் முதல்ல யாரை பார்க்கறனோ அவங்களுக்குன்னு ஒன்று சொல்கிறாரு. என்னுடைய படைபலத்தினுடைய உதவி வேணும்னு அந்த துரியோதனனும் வருவான், அர்ஜுனனும் வருவான். அப்போ என்ன என்னெல்லாம் சொன்னால் துரியோதனன் வந்து இந்த ஆப்ஷன்லாம் எனக்கு வேணும்னு கேட்பான். அப்போ ஒரு செஸ் போர்டு நடக்குதுன்னு வச்சுங்க, எனக்கு பிஷப் வேணும், எனக்கு குயின் வேணும், எனக்கு பான் வேணும், எனக்கு அந்த எலிஃபெண்ட் வேணும்னு சொல்லிட்டு சொல்கிறப்போ உனக்கு எதெல்லாம் நான் கொடுக்கணுன்னா கொடுப்பேன்னா, அப்போ கொஸ்டினை நம்ம கேட்டோம்னா துரியோதனை எதை கேட்பான், அவனுடைய மூளை எந்த மாதிரி வேலை செய்யும் அப்படின்னு கிருஷ்ணருக்கு தெரியுது. நான் யாருக்கு ஹெல்ப் பண்ணுறனோ அவங்க பக்கம் நின்னனா நான் ஆயுதத்தை ஏந்த மாட்டேன். அப்புறம் என்னுடைய எதிரணிக்கு என்னுடைய அப்புறமா வந்து என்னுடைய படைபலம் வந்து என்னுடைய ஆப்போசிட் இதுக்கு கொடுப்பேன். அது அது சரியாக ஞாபகம் இல்லை. அதாவது என்னுடைய படைபலம், அதாவது வந்து துரியோதனன் கேட்பான், அந்த படைபலம் ரொம்ப பயங்கரமான ப படைபலம். ஆ கரெக்டு கரெக்டு. நான் வந்து இருந்தேனா படைபலம் கிடையாது, படைபலம் வேணும்னா நான் கிடையாது. அவன் ஏற்கனவே கிருஷ்ணரையே வந்து சமாதானம் பேசின போனப்போ கிருஷ்ணரையே சிறை பிடிக்கிறதுக்கு சங்கிலியால் கட்டி சிறை பிடிக்கிறதுக்கு நினச்சிவன். கிருஷ்ணரை ஒரு மகாத்மா மாதிரியே மனசில் நினைக்கல. கிருஷ்ணருக்கு மகா சக்தி இதுன்ற விஷயமே துரியோதன மைண்டில் இல்லை. அதனால தான் அவன் சிறை பிடிக்கிறான். அவங்ககிட்ட போயிட்டு நான் வந்து யார் பக்கபலமாக நிற்கிறனோ அவங்களுக்கு நானும் போய் என் படைபலமும் நான் தரமாட்டேன். என் படைபலத்தை வந்து ஒருத்தருக்கும் நான் வந்து ஒருத்தருக்கும் நிற்பேன். ஆனால் நான் யார் பக்கம் நிற்கிறனோ நான் வந்து கையில் வந்து ஆயுதத்தை ஏந்த மாட்டேன்னுறான். அப்போ துரியோதன மைண்டு எப்படி திங்க் பண்ணோம், என்ன ஆன்சர் அவன் சொல்ல போகிறான்னு தெரிஞ்சே தான் கிருஷ்ணர் அதை சொல்கிறாரு. அவன் கண்டிப்பாக படைபலம் பெருசு, அது ரொம்ப ப பெரியது. கிருஷ்ணருடைய அந்த படைபலத்தை யாராலுமே ஜெயிக்க முடியாது. அதனால் அவன் அத்தை தான் கேட்பான். அப்புறம் ரெண்டாவது வேறு அவர், நான் யார் பக்கம் நிற்கிறனோ அவங்களுக்காக நான் ஆயுதத்தை ஏந்த மாட்டேன், நான் சும்மா தேர் தான் ஓட்டுவேன்றாரு. அப்போது க கண்டிப்பாக துரியோதனை வந்து நம்மளை கிருஷ்ணர் தான் எனக்கு வேணும், அவர் படைபலம் எனக்கு வேணான்னு சொல்ல போகிறதில்ல துரியோதனை. அவன் இப்படி தான் திங்க் பண்ணுவான்னு தெரியும் அவருக்கு. அதனால் அவர் அவர் அதை சொல்கிறார். துரியோதனை எனக்கு படைபலம் தான் வேணும், எனக்கு கிருஷ்ணர் ஒன்றும் தேவையில்லை, அவர் தான் ஆயுதத்தை கூட ஏந்த மாட்டேன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லும் போதே ஏகத்தாளமாக தான் நினைக்கிறான் அவன். எனக்கு ஒன்றும் கிருஷ்ணர் வேணாம், அவர் படைபலம் போதும். அவ்வளோ சக்தி வாய்ந்த படைபலத்தை அவருடைய சக்தியால் உருவாக்குனது அது. அதை கேட்கறதுக்கு ஒரு வெக்கம் இல்லாமல் எனக்கு அவர் படை அவர் வேணாம், அவர் படைபலம் தான் எனக்கு வேணும், நான் தான் புத்திசாலியமாக தலமாக கேட்டேன் பாருன்ற மாதிரி அவன் அங்கேயே ஆட்டிடியூட் பண்ணுவான். அர்ஜுனன் வந்து எனக்கு கிருஷ்ணரே போதும், எனக்கு படைபலம் வேணாம், அவர் எனக்காக ஆயுதம் ஏந்தலைன்னா பரவாயில்ல, அவர் என் பக்கமாக பக்க பலமாக நின்னாலே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அதுபடி நடக்குது, அது போகுது. ஆனால் காந்தாரி போகும்போது கூட எத்தனையோ முறை சமாதானம் பேசுறதுக்கு வேணான்னு போனப்பெல்லாம் அவங்க அடங்கலை யாருமே. சரின்னு அவங்க அப்பாவே ஒத்துக்கினா கூட அவன் துரியோதனன் அடங்கலை அதுக்கெல்லாம். அப்போல்லாம் காந்தாரிக்கு ஒன்றும் தெரியல. இப்போ வந்து என் நூறு பசங்களை நீ நீ பாண்டவர் பக்கம் இருந்திருந்த இருந்ததுனால தான் அவங்க ஜெயிச்சாங்க, நீ பாண்டவர் பக்கம் இல்லைன்னா அவங்க ஜெயிச்சிருக்க மாட்டாங்க, அவங்களே ஒன்றும் ஜெயிச்சில்ல, ஏன் நூறு பசங்களை நீ இந்த மாதிரி கொன்னுட்டியே, அதனால நான் உனக்கு சாபம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் கிருஷ்ணர் வாதாடவே மாட்டார். நீ வந்து ஏய் நான் எத்தனை முறை வந்து சமாதானம் பேசியிருக்கிறேன், அப்புறம் வந்து ரெண்டாவது பல ஆப்ஷன் கொடுத்தோம்ல, அப்போ கூட கிருஷ்ணர் என் பக்க பலமாக வேணாம், உன் படை பலம் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்கிறதுனா, இப்போ நீ பாண்டவர் பக்கம் போனதுனால தான் அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன சொல்கிறேன்னு அது காந்தாரியே கேட்கவே இல்லை. கிருஷ்ணர் என்ன அவர் நினைக்கிறாருன்னா, அந்த நூறு பசங்க போயிட்டாங்கன்ற வலி அது எப்படி எப்படியும் உலகமே இப்போ பிரளயம் வந்து எல்லாம் அழுகி தான் போகுது, அதனால் அந்த சாபம் ஜெயிச்சிட்ட மாதிரியே இருந்து தொலைக்கட்டும். இந்த நான் சொல்கிற இந்த சுழு ஆத்மா, இந்த இப்போ நான் சொல்கிற கிருத்திகைக்கு நான் சொல்ல போகிற அந்த ரெண்டாம் குல தெய்வம், இந்த தந்தை வழி போன கன்னி தெய்வம், எல்லாத்துக்கும் சம்மந்தங்கிற விஷயம் தான் இன்றைக்கி நான் பேசுகிறேன். சம்மந்தம் ஏன்னா உங்களுக்கு அந்த விஷயம் புரியவே மாட்டேங்குதுன்றதுக்கு தான் நான் அந்த கிருத்திகை ரெண்டாம் குல தெய்வம் இந்த மாதிரினா தான் உங்களுக்கு புரியுது, அதனால் நான் அதை வந்து சொல்கிறேன். அது இப்படி ஒரு வேளை உங்களுக்கு புரியக்கூடாதுன்னே அந்த சுழு ஆத்மாக்கள் நான் சொன்னால் கூட புரியாத மாதிரி பார்த்துக்குதான்னு எனக்கு தெரியல. நான் சொன்னால் கூட உங்களுக்கு அந்த மெயின் விஷயம் புரிஞ்சிச்சானா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றதுனாலேயே இந்த குலதெய்வ கட்டு போட்டு வச்சிட்டோமானா அதை மே அது அதில் வெளியே வர முடியாதுன்றாங்க பாருங்கள். அந்த மாதிரி நான் சொல்கிற விஷயமே உங்களுக்கு புரிஞ்சிடக்கூடாதுன்ற மாதிரி அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற தீய சக்திகள் வேலை பண்ணுதான்னு எனக்கு தெரியல.
இதுக்கு உங்களுக்கு இது புரிஞ்சிச்சானா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரி சாதிக்க முடியுன்றதுக்கு தான் நான் அதை சொல்ல வரேன். ஆனால் அது என் எனக்கு அது ஒரு கடல் மாதிரி இருக்கிறதுனால என்னால் சுருக்கி அதை ஷார்ட்டாலாம் சொல்லிட முடியல. இதுக்கு இதுதான் பரிகாரம், இதை பண்ணிட்டா முடிஞ்சிடும் அப்படி சொல்லவே முடியாதுங்க. அது மகாபாரதம் ராமாயணம் மாதிரி ஒரு பெரிய கன புக்கு மேட்ரு அது. அதை நீங்கள் இன்ச் இன்ச்சாக புரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு யோகாலாம் கற்றுக்கிட்டா கூட யோகா கற்றுன்னு இருப்பீங்க, மனசை ஒருநிலைப்படுத்திக்குவீங்க. அதனால் ஒன்றும் இல்லை. உலகத்தில் உங்களை சுற்றி நிறைய அநியாயம் நடக்கும், அந்த அநியாயத்தை நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க, அவ்வளோதான். உங்களுக்கே கூட அநியாயம் நடக்கும், உங்களுடைய வாரிசுங்களுக்கே கூட நிறைய பிரச்சனை வரும் அதனால். ஆனால் நீங்கள் உங்கள் மனசை அது ஏற்றுக்க பழகிடும். உண்மையிலே யோகா குண்டலினிலாம் என்னதுன்னா, அது கிருஷ்ணர் காலத்தில் சிவன் காலத்தில் இருக்கிற குண்டலினி அது வேறு. மற்றவங்களையும் காத்து தன்னையும் காத்து தீய சக்திகளை அழிக்கிறது, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணாங்க அவங்க. ஆனால் இப்போ அந்த யோகா சக்தியினுடைய யோகாவினுடைய கற்றுக்கிறதுனுடைய விளைவு என்னான்னு கேட்டால், நீங்கள் இப்போ நிறைய ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி உங்கள் வீட்டு பசங்களை வந்து நல்லா இது இப்படி தான் வரணும், இவங்க இப்படி தான் வரணும், அன்றைக்கி நம்மளை எப்படி இந்த வார்த்தைலாம் பேசுனாங்க, அதனால் நம்ம பசங்களை மேலுக்கு கொண்டு வரணுன்றது ஒரு ஆக்ரோஷம், ஒரு அந்த தீய சக்தி அந்த இதுனுடைய ஒரு விதை மாதிரி உங்கள் மனசில் இருக்குது பாருங்கள், அவமானங்களும் வலிங்களும் சேர்த்து அதை டெய்லி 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 உங்கள் பசங்களுக்கு உருவேற்றி உருவேற்றி நீங்கள் கொண்டு வந்துடுறீங்க பார்த்தீங்களா? அந்த விஷயம் நடக்காது. அந்த மன அமைதிப்படுத்துறது, சாத்வீகமாக இருக்கிறது, உங்களுக்கு தாமச உணவுகள், நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்துறது, குண்டலினி சக்தி, இதெல்லாம் என்னது தெரியுமா? உனக்கு என்ன நடக்குதோ அதை நீ ஏற்றுக்குவ. நீ என்ன உனக்கு கெட்டதே நடந்தால் கூட நீ அதை ஏற்றுக்குவ. உங்கள் பசங்களுக்கு பெருசாக படிக்கல, உனக்கு நீ சொல் பேச்சு கேட்கலன்னா கூட அது நம்ம தப்பு இல்லை, அது போன ஜென்மத்தில் வந்த பாவம், அது கர்மா அப்படின்னு சொல்லிடுவேன். நீ யாருக்கும் தீங்கு பண்ணாமல் இருப்ப, உன்னால் யாருக்கும் அடுத்தவங்களுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும். ஆனால் மற்றவங்க உன்னை வசப்பாகிறதும் மற்றவங்க உன்னை பழி வாங்கணும்னு நினைக்கிற விஷயமும் உங்கள் பசங்களை அவங்க மற்றவங்க பழி வாங்கின விஷயமும் இன்னும் ஈஸியாக நடக்கும் அப்போ. ஏன்னா நீங்கள் வந்து எல்லாமே அது கடவுளுக்காக நடக்குது, பற்றற்று இருந்துடுற நீ, பற்று இல்லாமல் போயிடுது. உங்கள் பசங்க மேலேயோ யார் மேலேயுமே உனக்கு பெருசாக அஃபெக்ட் ஆனால் கூட அது கண்டுக்க மாட்டேன்ற, அது விதி, அதனால் நடக்குது, நம்ம யாருக்கும் தப்பு பண்ணல, மற்றவங்க எவ்வளோ வேணால் நம்ம மேலே தப்பு பண்ணின்னு போட்டோம், அது கடவுள் பார்த்துக்குவார் அப்படி நீ விட்டுருவ. அப்போ என்ன ஆகும்னா, இது விஷயம் மனசில் ஆக்ரோஷமோ ரௌத்திரமோ இருந்து நீ பண்ணி இருந்தால் ரொம்ப தூரத்துக்கு பயணிச்சிருக்க வேண்டியது நீ. ஆனால் உன்னை சாத்வீகப்படுத்துகிற, ஆனால் அதை அந்த டூலை கரெக்டாக யூஸ் பண்ண தெரியணும். அதை வந்து உன்னை மனசை அமைதிப்படுத்தி உன்னுடைய தொழிலில் உன்னுடைய இதில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு உதவும். அது உண்மையிலே நீ மேலுக்கு வர்றதுக்கோ, உங்கள் பசங்களை நீ நல்லா கொண்டு வரத்துக்கோ, உங்கள் குடும்பத்தை நீ நல்லா கொண்டு வரத்துக்கோ, உன் மனசு ஒருநிலைப்படுத்துறதுக்கு, ஒரு விஷயத்து மேலே ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு, ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு, ஒருநிலைப்படுத்துறதுக்கு அது உதவும். ஆனால் அது நிறைய பேர் என்ன ஆகிடுதுன்னா, அந்த தோல்விகளை தாங்க முடியலன்றதுனால அந்த குண்டலினி சக்தியோ யோகா போனாலோ அவங்க அதில் போயிடுறாங்க. ட்ரிங்க் பண்ணிட்டா மனசு வலியே தெரியலன்னு குடிக்கிறாங்க பார்த்தீங்களா எல்லாரும், அதுவும் அதுவும் ஒன்று தான். அதை எப்படி யூஸ் பண்ணோன்னா, நீ உன்னுடைய மனசில் இருக்கிற ரௌத்திரங்கள் யாரை ஜெயிக்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை நீ ஏதோ ஒரு கோல் வச்சு இப்படி தான் வரணும்னு நீ நினச்ச, உனக்கு யாரும் எதிரிங்களே கிடையாது, நீ இப்படியெல்லாம் வரணும்னு நினச்சேன்னா அதுக்கு அந்த யோக சக்தியை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீ நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஆனால் அதில் யூஸ் பண்ண ஆரம்பித்த பின்னாடி உனக்கு ரொம்பலாம் அடுத்தவங்கள பற்றியோ உன் குடும்பத்தில் ஆளே அஃபெக்ட் ஆனால் கூட வலி தெரியலன்னா என்ன பண்ணுவேன்னா, நீ அது அந்த ட்ராப்புக்கு அப்படி போய் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாத்த. அது ஒரு ட்ரிங்க் பண்ணுற மாதிரி, எது நடந்தாலும் தெரியாமல் வலி இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஸ்டேட்டுக்கு போயிட்டு நிறைய பேர் அடிக்ஷனாகவே இருக்கிறாங்க. அதுக்கு அந்த தியானம் பண்ணுற விஷயத்தில் நிறைய பேர் அடிக்ஷனாகவே இருக்கிறாங்க. உலகத்தில் எது வேணால் நடக்கட்டும், அது வலிக்கே வலிக்காது எனக்கு. என்னை யாருன்னா அவமானப்படுத்தினா கூட எனக்கு வலிக்கே வலிக்காது. அந்த ஸ்டேட்டுக்கு போயிடுது. அந்த ஸ்டேட்டுக்கு போயிட்டீங்களான்னா உங் நீங்கள் மனுஷனாக பிறக்கதே பெரிய விஷயம். உங்கள் உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் முக்கியம், உங்களுக்கு நீங்கள் முக்கியம், உங்களுக்கே நீங்கள் முக்கியம், உங்கள் குடும்பத்துக்கே நீங்கள் முக்கியம். அப்படியெல்லாம் நீங்கள் விட்டு கொடுத்து, ஏன் கிருஷ்ணர் கிருஷ்ணருக்கு தான் நல்லா தெரியும், யோகாலாம் தெரியும், குண்டலிலாம் தெரியும். வேணாம் சரி பரவாயில்ல மன்னிச்சு விட்டுடலாம் அவங்களெல்லாம் சொல்லிட்டு அவர் விட்டுற வேண்டியது தானே. அதனால தான் கிருஷ்ணர் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சது. எனக்கு விஷயம் போனால் போட்டோம்லாம் விட்டுற முடியாதுங்க. அது வந்து நியாயமான முறையில் இது பண்ணால் பரவாயில்ல உங்களுக்கு, அது தானாக நடந்திருந்தால் பரவாயில்ல. அடுத்தவன் தவறு நடக்க வேண்டும்னு நிகழ்த்தின விஷயத்த அது எப்படி சும்மா விட்டுடலாம் உங்களுக்கு? அப்போ நாட்டில் எல்லாரும் எவன் வேணுமானாலும் யாருக்கு வேணால் கெட்டது பண்ணிகிட்டு இருப்பான்ல, அப்போ அது எப்படி விட்டுடலாம் அந்த மாதிரி? அதனால் அந்த ரௌத்திரத்தை வச்சுக்கிட்டே நீங்கள் அந்த யோக சக்தியை ஒருநிலைப்படுத்துது அதெல்லாம் பண்ணுறதுன்னா சரி. இப்போ நான் அந்த ட்ராக்கை விட்டுட்டு நான் போகல. உங்களுக்கு அந்த ரௌத்திரங்கள் இருந்தாலும் அந்த சுற்றி நடக்கிற விஷயமே ஏன் நடக்குது அப்படின்றத சொல்கிறேன். அந்த சுழு ஆத்மாவுடைய விஷயமோ இந்த முருகர் எல்லாமே ஒன்னோட ஒன்று சம்மந்தப்படுது. இன்னும் நிறைய கடவுள்கள், உக்கிர தெய்வங்கள்லாம் இருக்குது பாருங்கள். தீய சக்திகளை ஒழிக்கிற கடவுள்கள், இந்த காளி, முருகர், அப்புறம் அதாவது அவங்கள வச்சு தீய சக்தியை பேய் ஓட்டுறாங்க, தீய சக்தியை ஓட்டுறாங்கன்னு வச்சு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த கடவுள்கள், இந்த சுழு ஆத்மா, இதெல்லாம் ஒன்றாகுது. இப்போ நான் இப்போ தம்ப்நெயிலில் போட்ட மேட்ருக்கு நான் வந்துடுறேன். ஏன் நான் கிருத்திகை அன்னைக்கு இப்போ சஷ்டி கூட தான் இருக்குது, முருகர் வேறு எதனா நாள் கூட தான் எத்தனையோ இருக்குது, அதுக்கெல்லாம் நான் ஏன் சொல்ல மாட்டேங்கிறேன் கிருத்திகைன்னா? அந்த கன்னி தெய்வங்கள் சொல்கிறேன் பார்த்தீங்களா, தந்தை வழியில் போன கன்னி தெய்வங்கள் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நான் அவங்களே வந்து இந்த மூணு நட்சத்திரத்துங்களே பிறந்துருவாங்க. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரத்துலேயே ஒரு வீட்டில் இருக்கிறாங்கன்னா அந்த வீட்லேயே போன ஏதோ ஒரு தலைமுறையில் ஒரு ஏழு தலைமுறைக்கு முன்னாடி போன கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி, இன்னும் சொல்லப்போனால் ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விடலை பருவத்தில் ஒரு பொண்ணு போயிருக்கணும். ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப அந்த குடும்பத்து மேலே பாசமாக இருந்திருக்கணும். அதனால் வேண்டி அந்த குடும்பத்து மேலே அது ரொம்ப ஆசையினால் அந்த இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்துருது. சில சமயத்தில் அது பிறக்காம அந்த வீட்லேயே இருக்கும். சில பேருக்கு அது புரிஞ்சு அந்த கொ இதுவை வணங்கவே வணங்கிட்டு இருப்பாங்க. அந்த கொ இது வந்து திதி கொடுத்து மற்ற க இது கும்பிட்ற மாதிரி கும்பிட மாட்டாங்க. அது வந்து ஒரு இதுவாக விஷயம் புரிஞ்சவங்களுக்கு அது ஒரு தெய்வம் மாதிரி வச்சு வணங்குவாங்க. ஆக்சுவலாக அதுதான் ரெண்டாவது குல தெய்வமே. நிறைய பேருக்கு முதல் குல தெய்வமே தெரியாது. அவங்களெல்லாம் இந்த ரெண்டாவது குல தெய்வத்தை எங்கள் தலைமுறையில் ஏதாவது இருந்தால் அதை கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு முருகர்கிட்ட வேண்டலாம். அதே சமயத்தில் ரெண்டாவது குலதெய்வத்தை ஏற்படுத்துனே நம்ம வேண்டலாம். ஏன்னா அது கிருத்திகை நட்சத்திரம். நான் சொன்னது இப்போ அந்த மூணு நட்சத்திரத்துலையுமே அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் ஒன் ஆஃப் the க நட்சத்திரம் அது கிருத்திகை. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இப்போ உத்திரத்துக்கும் உத்திராடத்துக்கும் முருகர்கள், இப்போ கிருத்திகைக்கு முருகர், உத்திரத்துக்கும் உத்திராடத்துக்கும் யார்? இப்போ உத்திரத்துக்குன்னா கூட நம்ம வேணால் நம்ம ஐயப்பன்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த பில்லி சூனி ஏவல் மாதிரி விஷயங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப இந்த மாதிரி பகைவர்களை இது கொல்றது அந்த மாதிரி விஷயத்துக்கு ஆல்ரெடி நம்மளுக்கு சொல்லி வச்சிருக்குது முருகர்னா. அப்போ அந்த கிருத்திகை நட்சத்திரம்ன்ற ஒரு விஷயத்துலேயே நீங்கள் கிருத்திகை அன்றைக்கே நீங்கள் கும்பிட்றது பெஸ்ட்டு. இதை தவிர்த்து நீங்கள் உத்திரம் உத்திராட நட்சத்திரம் அன்றைக்கும் இதுக்கு கும்பிடலாம். நீங்கள் அதுக்கும் நீங்கள் முருகரையே கும்பிடலாம், இல்லை காளியை கும்பிடலாம், யார் வேணால் கும்பிடலாம். அந்த மூணு நட்சத்திரம் எப்படி கும்பிடணும்னா, அந்த ரெண்டாவது குலதெய்வத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா, உங்களுடைய அப்பா வழியில் ஒரு ஏழு தலைமுறையில் யாராவது கன்னி பெண்கள் போயிருந்தால் அவங்கள உங்கள் வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, உங்கள் வீட்டில் இது வரைக்கும் குலதெய்வமே சரியாக தெரியல, பெரிய அருள் எதுவும் உங்கள் வீட்டில் நடக்கலை, இல்லை ஏற்கனவே இருந்த குலதெய்வத்துக்கே யாரோ கட்டு போட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த கிருத்திகை அன்னைக்கு நீங்கள் முருகர்கிட்ட நீங்கள் வந்து இது கேட்கணும். எப்படி கேட்கணுன்னா, ஒரு ஸ்டார் கோலம் ஓம் சரவண பவ போட்டு, ஸ்டார் கோலம் அருங்கோண ஸ்டார் போட்டு, நம்ம எப்பவுமே அவர் கும்பிட்ற மாதிரி கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம், இல்லை பாம்பன் குமரகுருதாசர் மயூர பந்தம் அந்த மாதிரி சொல்லலாம், இல்லை நான் சொல்கிற அந்த முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை ஓம் சரவண பவ எழுதுறது, இந்த மாதிரிலாம் எழுதி உங்களுக்கு வேண்டுதல் இப்போ ரீசெண்டாக எதனா இருக்கும் அதையும் கேளுங்க. அது கூடவே இந்த எங்களுக்கு எங்கள் த தலைமுறையில் அப்பா வழி தலைமுறையில் யாராவது இளம்பெண், கன்னிப்பெண், க விடலை பெண் போயிருந்தால் அந்த பெண்ணை கன்னி தெய்வமாக, எங்கள் இந்த வீட்டு கன்னி தெய்வமாக நாங்கள் நினச்சி கும்பிட்றோம், எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்கன்னா எப்படியோ உங்களுக்கு புரிகிற மாதிரி காட்டி கொடுத்துரும். அப்படி புரியலன்னா கூட நீங்கள் இவர்கிட்ட கேட்ட நிமிஷத்துலேருந்து என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் சப்த கன்னிகளை கும்பிட்டாலும் கும்பிடலாம், இல்லைன்னா கன்னினே வெறும் கன்னிமா கன்னிமான்லாம் இருக்கும் உங்களுக்கு, மணப்பாக்கம் கன்னிமா அப்படின்னா நிறைய இருக்குது பாருங்கள். இப்போ நிறைய ஊருங்களை கன்னிமா கன்னிமான்னு இருக்குது. அதை அந்த மாதிரி ஒரு கன்னிமானே இருக்கிறது கடவுளையான கும்பிடலாம், இல்லை சப்த கன்னியை கும்பிடலாம். அப்படி அது கும்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து, அதாவது வெள்ளிக்கிழமைகளில் கும்பிட்றது, ஆடி வெள்ளியில் கும்பிட்றது, தை வெள்ளியில் கும்பிட்றது, இந்த மாதிரிலாம் நீங்கள் தொடர்ந்து கும்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அது ரெண்டாவது குலதெய்வமாக ஆக்டிவேட் ஆகும். அந்த கன்னி தெய்வங்கள் உங்களுடைய வழியில் அப்பா வழியில் போன ஒரு கன்னி தெய்வத்தின அந்த ஆத்மாவை கொண்டு வரும். இப்போ நீங்கள் நார்மலாக காமனாகிற நெடியம் கன்னியம்மா, மணப்பாக்கம் கன்னியம்மா இந்த மாதிரி ஏதாவது கும்பிட்றீங்க நீங்கள். ஆனால் உங்களுடைய மூதாதையாருடைய அந்த கன்னி ஆத்மாவையே கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ முருகரையும் கேட்கணும் அதுக்கு நீங்கள். ஏன்னா அந்த கிருத்திகை நட்சத்திரம் முருகரோடு சம்மந்தப்படுது. கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம், இது கிருத்திகையும் உத்திராடம் உத்திராட நட்சத்திரத்துக்கு மட்டும் சம்மந்தப்பட்டது கிடையாது. கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரரை பற்றி நான் ஏதோ சொல்லிக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் எந்த நட்சத்திரமானா இருங்க, ஆனால் அந்த கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் உங்களுடைய போன தலைமுறைகள்லையோ இல்லை இந்த இதுலேயோ ஏதோ ஒரு தலைமுறையில் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம். இல்லை அந்த ஆத்மாவே இந்த நட்சத்திரத்தோடு தொ தொடர்புடையது. அந்த ஆத்மாவே இந்த மூன்று நட்சத்திரங்களோடு தொடர் தொடர்புடையது. அதில் இந்த கிருத்திகை முருகரோடு சம்மந்தப்பட்டிருக்குது. அதனால் கிருத்திகை அன்றைக்கி முருகர்கிட்ட நம்ம இது இதை பற்றி நீங்கள் கேட்டால் அவர் அந்த கன்னி தெய்வத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். அவர் ஏற்படுத்துகிற வரைக்கும் சப்த கன்னியையோ அல்லது கன்னிமானே போட்டு இருக்கோம் சில கோயில்கள், அந்த இதை வணங்கிக்கிட்டே வாங்க. அப்புறம் உங்களுக்கு எப்படி ஏற்படுத்துன்னு உங்களுக்கே தெரியும். அது உங்களுக்கு எப்படி அந்த இதுதான் அதுவாக இருக்கும்னு கண்டுபிடிச்சிடுவீங்க நீங்கள். இந்த பெயரை உடையவங்க தான் ஏதோ இந்த பெயரை அடிக்கடி நம்ம பார்க்குறோம், அப்போ இந்த பெயரில் யாரோ ஒரு கன்னி தெய்வம் நம்ம அப்பா வழியில் போயிருக்கணும், அந்த பெயர்கள் மூலமாக நல்லது நடக்கிற மாதிரியும், அது வேறனா இருக்கும், வள்ளின்னு கூட பேர் இருக்கலாம், வேறு எதுனா அந்த முருகர் சம்மந்தப்பட்ட ஒரு பேர் வந்து வரலாம். அதை தான் நீங்கள் அதுக்கு தான் முருகர் கும்பிடணுன்றது. அப்போ நம்ம கனெக்ஷன் தெரியும் நம்மளுக்கு. அந்த முருகர் சம்மந்தப்பட்ட ஒரு பெயரோடு இருக்கிறவங்கள நீங்கள் மீட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அவங்க தான் அந்த லாஸ்ட் ஏழு தலைமுறையில் போயிருப்பாங்க. அவங்க தான் உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டினுடைய ரெண்டாவது குலதெய்வமாக ஆக்டிவேட் ஆகிறதுக்கு வருவாங்க. ஏற்கனவே ஒரு தெய்வத்தை கட்டு போட்டிருந்தாலோ இல்லை உங்களுக்கு சரியான குலதெய்வமே தெரியாமல் ஏதோ ஒன்று கிராம தேவதையை போய் குலதெய்வம்னு நீங்கள் கும்பிட்டுட்டு இருந்தாலும் உங்களுக்கு அது ரெண்டாம் குலதெய்வமாக ஆக்டிவேட் ஆகும். அது எப்படி இருக்குன்னா உங்களுக்கு நடக்கிற எல்லா தீய சக்திகளையும் தடுக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நீங்கள் கேட்குற விஷயங்களை அதை செயல்படுத்தி கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். மெயின் விஷயமே என்னன்னா அந்த சுழு ஆத்மாவை உங்களை போட்டு தள்ளுறதுக்கு காத்துங்குது பார்த்தீங்களா. உங்களை சுற்றி சுழு ஆத்மா சுழு ஆத்மா சொல்லிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. உங்களை சுற்றி உறவுகள்லேயே உடம்புல போய் உட்காந்துட்டு இருக்கோம் சொல்ல பார்த்தீங்களா சுழு ஆத்மா. அந்த சுழு ஆத்மா உங்களை எந்த அளவுக்கு மோசமாக உங்களை உங்களுடைய மனதையோ இன்னும் சொல்லப்போனால் அது உயிரையே பறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கூட அதனுடைய கொடூர சக்தி இருக்கின்றது. அந்த விஷயத்துக்கு முருகரும் முருகர்கிட்ட கேட்டு நீங்கள் பெறப்போகின்ற அந்த இரண்டாம் குலதெய்வம் உங்களுக்கு அது சரியாக ஒர்க் ஆகும்னு சொல்கிறேன். இப்போ இதுக்கு சம்மந்தமாகவே அந்த சுழு ஆத்மா ரிலேட்டடாகவே இந்த முருகர் சம்மந்தமாகவே இன்னொன்று சொல்லணும்னு இருக்குது எனக்கு. நான் சொல்லியிருந்தேன் பாருங்கள், சுழு ஆத்மானா அந்த இதில் வந்து அந்த சம்ம அந்த ஒரு ஒரு இவங்க கிட்டேருந்து நான் அந்த நம்ம வீட்டு பையனுக்கு அந்த பொண்ணு தான் கொடுக்கணும், நம்ம தம்பியோட பையனுக்கு அந்த பொண்ணு வந்துடக்கூடாது, அந்த பெரிய இடத்த இடம் அவங்க கூட சம்மந்தம் நம்ம தான் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த அந்த வண்டியில் காரில் போன ஒருத்தர் நினை அவருடைய ஆழமாக அவர் மைண்டில் இருந்தது. ஆனால் அவருக்கு தெரியாமையே அவங்க தம்பியோடைய பையனுக்கு தான் அந்த சம்மந்தம் வரப்போகுதுன்ற விஷயம் அவருக்கு தெரியாமலேயே அவர் சுழு ஆத்மாவுக்கு தெரிந்து விட்டது. சுழு ஆத்மாவுக்கு ஒரு நல்லது மிகப்பெரிய நாம் நடக்கவே கூடாது என்று நினைக்கின்ற ஒரு நல்லது நடந்து விட போகின்றதுன்னு அந்த சுழு ஆத்மா இண்டிகேட் பண்ணி அதனுடைய பேட் வைப்ரேஷன் காரணமாக அந்த வண்டியே ஒரு சிறு ஆக்சிடெண்ட்டுக்கு உள்ளாகி அந்த நிகழ்ச்சிக்கே அந்த ஃபங்க்ஷனுக்கே அவங்க போக மாட்டாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் பாருங்கள். அந்த மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறதுக்கு இதே சூரியகர்மா இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் சம்மந்தப்பட்டே சூரிய கர்மாவில் வர்ற அந்த அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி இந்த இது இது சம்மந்தப்பட்டே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதை நான் அடுத்தது சொல்கிறேன். இதுவும் கூட நான் சொல்லலை. இதில் கன்னி தெய்வம் இந்த மாதிரி சுழு ஆத்மாவுக்களை ஜெயிக்கிறதுக்குன்ற மாதிரி விஷயம் அது எப்படி ஜெயிக்குதுன்றதையும் நான் சொல்கிறேன். இதுலேயே ரெண்டாவது பார்த்தா இதே முருகர் படம் போட்டு அந்த சுழு ஆத்மா போட்டு எக்ஸாம்பிளுக்கு நேற்று சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு சம்மந்தி அவங்க தான் நமக்கு தான் சம்மந்தியாக வரணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா. அதே மாதிரி ஒரு நீட் எக்ஸாமு ஒரு டாக்டர் பட்டம் வாங்குகிற ஒரு விஷயம் இருக்குது. அதில் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த அது தயவு செஞ்சு இது கூட அதை சேர்த்து சொ சொல்கிறதுல எனக்கு இப்போ இல்லை, அது கொஞ்சம் பெருசு. தயவு செஞ்சு இதுக்கப்புறம் நான் முருகர் படம் போட்டு சுழு ஆத்மா போட்டு இந்த சூரிய கர்மாவினுடைய நட்சத்திரங்கள், ஏன்னா சூரிய கர்மா நட்சத்திரத்தில் வர்றது தான் அதில் அதனுடைய ஆப்போசிட் பார்ட்டிங்களில் வர்றது தான் இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம். அதை வச்சு தான் எக்ஸாம்பிள் இது நான் சொல்ல போகிறது. அதை தயவு செஞ்சு அதையும் நான் வந்து இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ போடுறேன். இதை பார்க்குறத விட அதை ரொம்ப நீங்கள் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.